வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் இந்த சொட்டை தலையில முடி வளர்றதுக்கு ஒரு ஆயில் போடுறேன்னு சொன்னீங்களேம்மா, தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு எல்லாரும் கேட்டிருக்கீங்க. நம்முடைய முன்னோர்களுக்கு ரொம்ப அறிவாற்றல் அதிகம். அவங்க சொன்ன அந்த முறைப்படி இப்போ நான் உங்களுக்கு இந்த ஆயிலை செஞ்சு காமிக்கிறேன். தேவையான பொருள் என்னன்னு பாருங்க. இங்க பாருங்க, ஒரு 2 கைப்பிடி அளவு மஞ்சள் கரிசலாங்கண்ணி பூவை பாருங்க. இது கீழாநெல்லி வேறு, அகத்திக்கீரை, கரும்புலா பழம். உங்க எல்லாருக்கும் இந்த குண்டுமணி தெரியும்னு நினைக்கிறேன். இந்த குண்டுமணி சொல்லுவோம்ல, அது ஒரு கைப்பிடி அளவு ஊற வச்சிருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் வச்சிருக்கேன். இது மருதாணி பூ. 1/2 லிட்டரு செக்கு நல்லெண்ணெய் வச்சிருக்கேன். இப்போ நான் இது எல்லாத்தையும் இந்த மிக்சியில் போடுறேன். இதை குண்டுமணி வந்து 24 மணி நேரம் ஊறணுமா? 24 மணி நேரம் ஊறணும். பாருங்க, கரும்புல பழம் போடுறேன், அகத்திக்கீரை போடுறேன், இந்த கரிசலாங்கண்ணியை போடுறேன். இப்போ இதை ஒரு சுத்து சுத்துறேன். இரும்பு வானல்ல காய வச்சிருக்கேன் 1/2 லிட்டர் எண்ணெயில். இப்போ இந்த நம்ம அடிச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதுக்குள்ளார போடுறேன்.
எல்லாத்தையும் அதுக்குள்ளார போடுறேன்.
இது இப்போ நல்லா கொதிக்குது. இது நல்லா வந்து அதோட மிக்ஸ் ஆகணும். அகத்தியர் வந்து தன்னுடைய இதில் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெயோட கரிசலாங்கண்ணி, குண்டுமணி இதை